Hi guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி மொபைலில் ஈஸியாக பட்டா சீட்டாக பார்க்கலாம், அதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம், அதை பற்றி பார்க்கலாம். ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி லிங்க் உள்ள போய்க்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. eservice.tn.government.in இதுதான் இந்த வெப்சைட். இந்த வெப்சைட்குள்ளே போனது இப்படி ஷோ ஆகும். இதை கேன்சல் கொடுத்துக்கோங்க. கேன்சல் கொடுத்ததும் கீழே apply online patta transfer, view patta chitta அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் வியூ பட்டா சிட்டாவை சூஸ் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு எப்படி ஷோ ஆகும், டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா, வில்லேஜ். டிஸ்ட்ரிக்ட்னா மாவட்டம், தாலுக்கானா வட்டம், வில்லேஜ்னா கிராமம். உங்களுடைய மாவட்டம் என்னமோ மாவட்டம் நேம் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய வட்டம் என்னவோ வட்டம் நேம் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய கிராமம் என்னவோ கிராமம் நேம் கொடுத்துக்கோங்க. நீங்கள் பட்டா நம்பர் பார்க்க போகிறீங்கன்னா பட்டா நம்பரை சூஸ் பண்ணுங்கள். சர்வே நம்பர் பார்க்க போகிறீங்கன்னா சர்வே நம்பரை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் பார்க்க போகிறது survey number. Next land type கேட்கும். ரூரலாக நத்தமான்னு சூஸ் பண்ணணும். ரூரல். கொஞ்சம் நெட்ஒர்க் இஷ்யூஸாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சர்வே நம்பர் சூஸ் பண்ணிங்கன்னா சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் கேட்கும். சர்வே நம்பர் கொடுத்துட்டு சப்டிவிஷன் நம்பர் கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணணும். உங்கள் மொபைல் எந்த மொபைல் நம்பர் வேணால் என்டர் பண்ணலாம். அந்த நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக என்டர் பண்ணணும். ஃபைனலாக கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துருங்க. ஃபைனலாக your OTP has been வெரிஃபைன்னு வரும். அது ஓகே கொடுத்துருங்க. உங்களுக்கு உங்களுடைய பட்டா சீட்டாக வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.